ஓம் நம சிவாய. அன்பே சிவம், மனமே குரு. ஓம். நண்பர்களே, எதிரி தொல்லை எனக்கு அதிகமாக இருக்குது, என்னை வாழ விட மாட்றாங்க, நான் கடை வச்சுருக்கேன், என்னோடய எதிர் கடையில் இருக்கிறவன் தான் இதை மாதிரிலாம் பண்ணுறான், இதுக்கு என்னானே தெரில, ஒரே பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்துலேயும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, நானும் எங்கே எங்கேயோ போய் பார்த்துட்டேன், பணம் தான் விரயமாகுதே தவிர எனக்கு அந்த நிம்மதியே இல்லை ஐயா அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்க. ஐயா, நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எதிரின்றது உண்மையாக இருக்கணும். நான் சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் நம்ம வந்து அவனை எதிரியாக நினைக்கக்கூடாது. இன்றைக்கி சண்டை போட்டுப்பாங்க, நாளைக்கு கூடிப்பாங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் யோசித்து செய்யுங்க, சரிங்களா? ஏன்னா நாளைக்கு நம்ம குழந்தை குட்டியெல்லாம் அதில் பாதிக்கும், சரிங்களா? நம்மளோட இது போயிடாது. சூனியன்றது வந்து இரு வகை பட்டயம் மாதிரி, நம்மளையும் இருக்கும் அவங்களையும் இருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் பார்த்து செய்யுங்க. நீங்கள் என்னை கேட்டீங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாலு அங்கலம் ஆணி ஒன்று எடுத்துக்குங்க. இந்த நாலு அங்கலம் ஆணியில் எதிரி துணியோ காலடி மண்ணோ இல்லை தலைமுடி கிடைச்சாலும் போதுமானது, இல்லை ஃபோட்டோ இருந்தாலும் போதுமானது, சரிங்களா? இதை என்ன பண்ணுறீங்கன்னா, இதை செய்யக்கூடிய நாள் அமாவாசையில் மட்டுமே இதை செய்யணும் ஐயா. நேராக என்ன பண்ணுறீங்க, சுடுகாட்டுக்கு போங்க. போயிட்டு எரிக்கிறாங்க இல்லையா, எரிமேடையில் போயிட்டு நீங்கள் கொஞ்சோண்டு மண் சாம்பல் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு துண்டு எதனா எலும்புகள், சின்ன சின்ன எலும்பு இருந்தால் கூட அதையும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போங்க, கண்ணாடி பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. அதில் என்ன சொல்கிறீங்கனாக்கா, என்னை வாழ விட மாட்றான் இந்த எதிரி, எனக்கு இதை மாதிரி ஒரே பிரச்சனையாக இருக்குது, நான் அதுக்காக தான் இந்த சாம்பலை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை குங்குமம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க. எலுமிச்சம்பழத்தை அறுத்து அந்த குங்குமத்தில் நினச்சி நீங்கள் எடுத்த இடத்துல அறுத்து அதுக்கு ஒரு இரத்த பலி கொடுத்துருங்க. உயிர் பலி கொடுத்துட்டு கை மாற்றி போடுங்க. சோத்து கையில் இருக்கிறது பீச்சை கைக்கு வரணும், பீச்சை கையில் இருக்கிறது சோத்து கைக்கு வரணும். கை மாற்றி போட்டுட்டு அந்த சாம்பலை எடுத்து இந்த பாட்டிலுக்குள்ளே பாதி நிறச்சிக்கோங்க. நிறச்சிட்டு இதுக்காக தான் நான் இதை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிடுங்க. சொல்லிவிட்டு எடுத்துக்கிட்டு நீங்கள் மாட்டும் வந்துடுங்க. வந்துட்டு அதுக்கு முன்னால் பன்னி, கருப்பு பன்னியோட நெய் கருப்பு பன்னியோட நெய் வாங்கிக்கோங்க. அந்த நெய்யை எடுத்துகிட்டு வந்து இந்த ஆணி இந்த சாம்பலையும் எதிரி பேரை எழுதி ஒரு பேப்பரில் எழுதி அந்த ஆணியில் சுற்றிடுங்க. அவன் துணி இருந்தாலும் அந்த ஆணியில் சுற்றிடுங்க. காலடி மண்ணாக இருந்தாலும் அந்த மண்ணிலே போட்டுருங்க. பாட்டிலுக்குள்ளே போட்டுட்டு இதை என்ன பண்ணுறீங்கன்னா முச்சிந்திலையும் இதை புதைக்கலாம். அப்படி இல்லைன்னா சுடுகாட்டுக்கு போகிற வழியில், சுடுகாடு எங்கே இருக்கோ அதுக்கு உள்ளே நுழையிறதுக்கு முன்னாலேயே நடு ரோட்டில் இடம் இருந்தால் பாருங்கள், இல்லை ஓரத்தில் இதை எதிரி பேரை பதினோரு முறை சொல்லிவிட்டு, இல்லைன்னா ஐம்பத்தி நாலு முறை சொல்லிவிட்டு இதை புதைச்சிட்டு திரும்பி பார்க்காத வந்துடுங்க. சரிங்களா? எதிரி அதுக்கப்புறம் என்ன அவன் அனுபவிக்கிறான்றத உங்களுக்கே கண் கூட பார்க்கலாம். இதை வந்து எல்லாருக்கும் இதை செய்யாதீங்க. இதை எல்லாருக்கும் செய்தீங்க அப்படின்னாக்கா முன்ன சொன்ன மாதிரியே நம்மளுக்கும் குழந்தை குட்டிங்கெல்லாம் இருக்குது. அதனால் சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் இந்த மாதிரி செய்யாதீங்க. இது பெரிய பாவம். பாவத்துக்கு ஈடு கொடுக்காதீங்க. சரியா? சொல்கிறத கரெக்டாக செய்யுங்க. ஆனால் ஆணியில் சுற்றணும், அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. வச்சு நீங்கள் என்ன நினச்சி அந்த காரியத்தை செய்கிறீங்களோ எதிரி அதே மாதிரி அழிஞ்சு போயிடுவான். சரிங்களா? நல்லதே நடக்கும். இன்னும் நிறையா நான் வீடியோ போடுறேன். சின்ன சின்ன விஷயம்தான் நான் போடுறேன். அது பெரிய பெரிய காரியங்களை செய்யும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முழு நம்பிக்கையோடு செய்யணும். எதை செய்தாலும் நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இல்லாத எந்த காரியத்தை பண்ணாலும் அது சுகப்பெறாது. நம சிவாயம். ஓம் நம சிவாயம்.